உங்களோடு கூட தேவ வசனத்தை கொண்டு வந்து பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்போடு அழைத்த வாய்ப்பளித்த அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்களுக்கும் உடன் ஊழியர்களுக்கும் நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சபையாராகிய உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எல்லா நன்மையிலும் பெருக பண்ணுவாராக. ஆமென். கடந்த மன்னிக்கணும், லைட்டா தண்ணி இல்லை. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு 21 நாட்கள் தேவன் கிருபையாய் சிங்கப்பூர் மற்றும் மலேசிய தேசத்திலே அடியன் ஊழியம் செய்யும்படி எனக்கு கிருபையாய் கொடுத்தார், நடத்தினார். அற்புதமாய் கொண்டு சென்று அதிசயமாய் நடத்தி வந்தார். அதில் சிங்கப்பூர் பட்டணத்துல நுழைந்ததிலிருந்து அந்த பட்டணத்தை விட்டு அந்த தேசத்தை விட்டு வெளியில வர வரைக்கும் ரெண்டு காரியங்கள் என்னை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு. போன வாரம் ரெண்டு சபையில செய்தி கொடுத்தேன். ஆனா சிங்கப்பூர் மலேசியா போனதை பத்தி ஒரு சிங்கிள் வேர்டு கூட நாங்கள் என்ன பண்ணலை, பேசவே இல்லை, சொல்லவே இல்லை. அந்த வார்த்தை, அந்த காரியங்களே நான் சொல்லலை. நான் இங்க ஆண்டவர் சொல்லுவதற்கு என்னை ஏவுகிறார். ரெண்டு காரியங்கள் நாங்கள் கவனித்த ரெண்டு காரியங்கள், குறிப்பா சிங்கப்பூர் தேசத்தில். ஒன்று, இரவு எத்தனை மணி ஆனாலும் ஒரு வாலிப பெண் அந்த தேசத்தின் எந்த முனைக்கும் எங்கும் போய் பத்திரமா திரும்ப முடியும். காந்தி இந்தியாவில் அப்படி நடக்கும்னு கனவு கண்டார். அது இன்னும் பகல் கனவாவே போயிட்டு இருக்கு. ஆனா அந்த தேசத்திலே என்னை ஆச்சரியப்படுத்தின முதல் விஷயம், ஏன் அவ்வளவு பாதுகாப்பு அங்க அப்படின்னா, அவங்கள வாட்ச் பண்ண எங்கு கேமரா இருக்கு. அங்க அந்த தேசத்து மக்களை எங்க போறான், என்ன பண்றான், எங்க நிக்கிறான், எங்க பாக்குறான், எல்லாத்தையும் வாட்ச் பண்றதுக்கு அந்த தேசம் முழுவதும் கேமரா பொருத்தப்பட்டிருக்கு. ஒரு தப்பு பண்ணிட்டு யாரும் தப்பவே முடியாது.
தங்களை கேமரா வாட்ச் பண்ணுது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அங்க எல்லாம் எப்படி இருக்கிறான்? நல்லவனா இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? தப்பு பண்ணாம இருக்கிறான். ஸ்தோத்திரம். தங்களை கேமரா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குதுன்ற அந்த நினைப்பு அவனுக்குள்ள எல்லாருக்குள்ள இருக்கிறதுனால பப்ளிக்ல எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதபடி எப்படி இருக்கிறான்? ஆண்களானாலும் பெண்களானாலும் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. நான் யோசித்தேன்ப்பா, தங்களை ஒவ்வொரு நிமிஷமும் கவனிச்சிட்டு இருக்கிற இந்த கேமராவுக்கு பயந்து எவ்வளோ மக்கள் உண்மையா எந்த தப்பும் பண்ணாம இருப்பாங்கன்னா
இருக்கும். உண்மைதான். எல்லா இடத்துலையும் கேமரா வைக்க முடியுமா? இப்போ வைக்கிறோம் அசந்தா. ஆனால் ஒரு கேமராவும் நம்மை வாட்ச் பண்ணாத இடத்துல கூட யார் நம்மளை பார்க்குறா? யார் பார்க்கறது? கர்த்தர் பார்க்கிறார். எந்த உணர்வு?
மனுஷன் முன்னால பொய் பேசினாம தயங்குறோம், பயப்படுறோம், தெரிஞ்சிடும், சொல்லிடுவாங்க. உண்மைதானே? அப்பா அம்மா முன்னால, சபையார் முன்னால, ஊழியக்கார் முன்னால, கிறிஸ்தவர் முன்னால, தெரிஞ்சவங்க முன்னால, தெரியாதவங்க ஊருக்கு போயிட்டா எங்க வேணாலும் என்ன தம் அடிக்கிறது, எவனுக்கு தெரிய போகுது நாம என்னன்னு, யாரு வந்து வீட்டுல சொல்ல போறான்? உண்மைதானே? ஆனால் நாம் தெரிந்த மக்கள் முன்னால நமக்கு என்ன இருக்கு, அவங்க கண்கள் நம்மளை பார்க்குதுன்னா கவனமா இருக்கிறோம். யாரும் இல்லை, ஒரு கேமரா இருக்குன்னா என்ன பண்றோம்? இந்த அறைக்குள்ள ஒரு கேமரா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? வேணா வச்சு பாருங்களேன். அப்ப நம்ம ஆராதனை எப்படி இருக்கு தெரியுமா? கையை உயர்த்தாதவங்கன்னா கையை உயர்த்துவோம். ஏன்? கேமரா பார்க்குது, ஐயா அங்க போய் பார்த்தாருன்னா இந்த ஆளு கையை உயர்த்தலை. செய்தியில இது வரைக்கும் தூங்கினவங்க அடுத்த வாரம் தூங்கவே மாட்டாங்க. ஏன்? கேமரா வாட்ச் பண்ணது ஐயா கண்டுபிடிச்சிடுவாங்க. அப்படிதானே? அப்ப நம்ம யாருக்கு பயப்படுறோம்? மனுஷ கண்களுக்கும் மனுஷன் கண்டுபிடிச்ச கேமரா கண்களுக்கும் இருக்கிற பயம். கர்த்தர் நம்முடைய அவருடைய கண்களை பார்க்குதே அந்த பயம் இல்லை. பாடும்போது அந்த பயம் இல்லை, ஆராதிக்கும் போது அந்த பயம் இல்லை, செய்தி கேட்கும்போது அந்த பயம் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியில அந்த பயம் இல்லை. அப்பா அம்மா முன்னால ஒரு மாதிரி, அப்பா அம்மா இல்லாத இடத்துல ஒரு மாதிரி, நண்பர்கள் முன்னால ஒரு மாதிரி, சபையர் முன்னால ஒரு மாதிரி, அவங்க முன்னால் இல்லைன்னா ஒரு மாதிரி, ஸ்தோத்திரம், குடும்பத்தார் முன்னால் ஒரு மாதிரி, அசல் மக்கள் முன்னால் ஒரு மாதிரி, கணவன் இருந்தா ஒரு மாதிரி, புருஷன் மனைவி இருந்தா ஒரு மாதிரி, இல்லைன்னா ஒரு மாதிரி. நமக்கு யாரை குறித்து தான் நம்ம பயப்படுறோம்? மனுஷருடைய கண்களுக்கும் மனுஷன் வச்சிருக்கிற கேமரா கண்களுக்கு நம்ம இருக்கிற பயம், கர்த்தருடைய கண்கள் என்ன பார்க்குதேன்ற அந்த உணர்வு இருந்தா அல்லேலூயா, நாம எங்கேயோ இருப்போம். ஆமென், அல்லேலூயா. அந்த உணர்வு ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்னோட பேசின காரியங்கள் மனுஷன் வச்சு அந்த கேமராவுக்கு பயந்து இந்த தேசம் இவ்வளவு சீரா இருக்குன்னா, என் கண்கள் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை பார்க்குது. ஆமென். என்னுடைய கண்கள் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கு, நீ எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. மனுஷ கண்களுக்கு தப்பலாம், கேமரா கண்களுக்கு தப்பலாம், தேவனுடைய கண்களுக்கு பாதாளத்துல போய் படுக்க போட்டாலும் தப்ப முடியாது. ஆமென். வானத்துல ஏறி போய் அவர் கண்களுக்கு ஒளிஞ்சுக்கலாம்னா ஒளிய முடியாது. இந்த உலகத்தின் எண்டு எங்க இருக்கு? தூர பிரதேசம் அங்க போயிட்டா கர்த்தர் கண்ணுக்கு தெரியாதுன்னா தெரியாம இருக்குமா? எங்கும் அவர் நம்மை பார்க்கிறார், எங்கும் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஒரு உணர்வை தேவன் எனக்கு அதிகமா கொடுத்தார். ஆமென். மனுஷ கண்களுக்கும் இந்த கேமராவுக்கும் எவ்வளவு பயப்படுவோம்னா, ஒவ்வொரு நிமிஷம் என்னை பார்க்கிற, என் மனைவி இல்லாத நேரத்துல யார் பார்க்கறது என்ன? என் மனைவி இங்க இல்லை, பக்கத்துல இந்த தேசத்துல யார் இருக்கிறது? கர்த்தர் இருக்கிறார், அவர் பார்க்கிறார். என் தாய் தகப்பங்க இல்லை, நான் படிக்கிற இடத்துல யார் என்ன பார்க்கறது? கர்த்தர் பார்க்கிறார். என் புருஷன் இல்லை, வெளி தேசத்துல இருக்கிறார், என்னை யார் பார்க்கறது? கர்த்தர் பார்க்கிறார். எங்க ஊருக்காரங்க யாருமே இந்த ஊர்ல இல்லை, என்னை பார்க்கறவங்களுக்கு என்ன யாருன்னு தெரியாது, நான் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு எங்கும் போகாது செய்தி. ஆனா யார் பார்க்கறது? மனுஷரை ஏமாத்தலாம், மாத்தி பேசலாம், கர்த்தரை ஏமாத்த முடியுமா? கர்த்தர்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதனால அவருடைய கண்களுக்கு பயப்படுகிற அந்த பயம் எவ்வளவு அவசியம் என்பதை கர்த்தர் சொல்லிக் கொடுத்தார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய கண்கள் எங்கும் மனுபுத்திரம் எல்லாம் எனது பூமியில உலாவிக் கொண்டிருக்கிறது. அவர் நல்லோரையும் தீயோரையும் பார்க்கிறார், நோக்கி பார்க்கிறார். அந்த உணர்வு யோசேப்புக்குள்ள இருந்துச்சு. யோசேப்புக்குள்ள ரொம்ப இருந்துச்சு. போத்திபாரின் மனைவி நினைச்சா, இந்த இடத்துல யார் இருக்கிறாங்க? என் புருஷனும் இல்லை, வேலைக்காரங்களும் இல்லை, யாரு கண்ணும் பார்க்கல நம்மள அப்படின்னு துணிந்தாள். ஆனா யோசேப்பு சொல்லுகிறான், கர்த்தருக்கு முன்பாக யாருடைய கண்ணு பார்க்குது? யாருடைய கண்ணும் பார்க்காத இந்த இடத்துல யாரு கண்ணு பார்க்குது? அவருடைய பார்வைக்கு முன்பாக இத்தனை பெரிய பொல்லாங்கு நான் எப்படி செய்வேன்? விலகி ஓடினான். அல்லேலூயா. காரணம், அவன் இருதயத்துல எப்பவும் கர்த்தர் என்னை பார்த்துக்கிட்டே, மனுஷன் ஒருவரும் பார்க்காத இடத்துல என் தேவன் என்னை பார்க்கிறான்ற அந்த உணர்வு அவனை அந்த அக்கிரமத்திலிருந்து விலக்கி காத்தது. அல்லேலூயா. இந்த ஒரு உணர்வோடு நாம் வாழ்வோமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மோடு இருப்பார். ஆமென். உண்மையாய் கர்த்தருடைய பார்வைக்கு என்னை பார்க்கிறார்னு பாவத்துக்கு விலகி அவன் ஓடனா, ஆனாலும் சிறையில வைக்கப்பட்டான். தனக்கு பயந்தவன் ஜெயில இருந்தான், கர்த்தரும் ஜெயிலுக்குள்ள வந்துட்டார். அல்லேலூயா.
தமக்கு பயந்தவர்கள் எங்க இருந்தாலும் கர்த்தர் அங்க கூட இருப்பார். ஏற்ற காலத்துல அவர்களை மிகுந்த உயரத்துல கர்த்தர் கொண்டு வந்து வைப்பார். ஆமென். ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் எந்த உணர்வு, கர்த்தர் என்ன பார்க்கிறாருங்க. ஆமென். அவர் கண்ணுக்கு முன்னாலே பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். மனுஷன் என்னை பார்க்கறான் பார்க்கல, எனக்கு அது பிரச்சனை இல்லை. என் தேவன் என்னை பார்க்கிறார், அவர் பார்வைக்கு பொல்லாப்ப நான் செய்ய மாட்டேன். ஆமென். எந்த தீர்மானத்துல உறுதியா இருந்துட்டா தேவன் நம்மை உட்கார வைக்க போற சிங்காசனம் பெருசா. நம்புறீங்களா? அல்லேலூயா. அடுத்து இன்னொரு காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துறாங்க. இன்னொரு காரியம் என்னன்னா, அந்த தேசத்துல ஒவ்வொரு சிஸ்டத்தையும் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அல்லேலூயா. இந்த அந்த அங்க பில்டிங்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இதை உண்மையாவே மனுஷன் தான் கட்டியிருப்பாங்க இந்த பில்டிங். என்ன ஆச்சரியம்னா, உண்மையாகவே இந்த ரோடுலாம் மனுஷன் தான் போட்டிருப்பானா? உண்மையாகவே இந்த கட்டடத்தெல்லாம் மனுஷன் தான் கட்டியிருப்பானா? உண்மையாகவே இந்த பாதாள ரயில் ஓடுது. நம்ம ஊர்ல ஒரு அடுக்கு தான் போகுது மெட்ரோ, அது உள்ள ஒரு ஸ்டேஷன், அதுக்கு அடியில தோண்டி அதுக்குள்ள ஒரு ஸ்டேஷன், அதுக்கு அடியில தோண்டி இன்னும் இல்ல போய் ஒரு ஸ்டேஷன், 3 ஸ்டேஷன் 4 ஸ்டேஷன் ஓடுது. உள்ள ட்ரெயின் ஓடுது அடுக்கடுக்கா, உள்ள பூமிக்குள்ள ஓடுது, பூமிக்கு மேலே இல்லை. அதுக்கு மேல இவ்வளோ உயரமான பில்டிங்ஸ் எப்படி நிக்குது? புரியல, புரிஞ்சுக்கவே. ஆச்சரியம் என்னன்னா, இதை உண்மையாகவே மனுஷன் தான் கட்டினானா, இதெல்லாம் செஞ்சானா? உண்மையாகவே மனுஷனால இதெல்லாம் செய்ய முடியுமா? மனுஷன் செஞ்ச இந்த விஷயமே, மனுஷனால் கட்டப்பட்ட இந்த நகரமே இவ்வளவு ஆச்சரியப்படத்தக்கதா இருக்குமானால், மனுஷன் கைகளால் கட்டப்படாம தேவனே கட்டி உண்டாக்குற அந்த நகரம் எப்படிப்பட்டதா? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல ஒரு வசனம் பாருங்க. எபிரேயர் 11ல 9-10 வாசிங்க.
விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட
ஆபிரகாம் பத்தி. ம்
தேசத்திலே பரதேசியை போல் சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
ம் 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 ம்
ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான்.
அல்லேலூயா. ஆபிரகாம் மிகப்பெரிய சீமான், அந்த தேசத்து ராஜாவுக்கு பொறாம. ஸ்தோத்திரம். அவனுக்கு இருந்த செல்வத்தை பூமி தாங்க கூடாம இருந்துச்சு. அவனுடைய மிருகங்களுக்கு போதுமான விளைநிலங்களே அந்த தேசத்துல இல்லைன்ற அளவுக்கு அவ்வளவு செல்வ மிருக ஜீவன்களை வைத்திருந்தான். ஆசீர்வாதமா. ஆபிரகாம் நினைச்சிருந்தா தனக்கும் தன் பிள்ளைக்கும் வரப்போற பேர பிள்ளைக்கும் சேர்த்து ஒரு 1000 2000 வருஷம் தாங்கக்கூடிய ஒரு பெரிய அரண்மனை கட்டி இருக்க முடியும். என்ன இருந்துச்சு அவருக்கு? அதுக்கான செல்வ செழிப்பு இருந்துச்சு. அப்படி அந்த தேசத்தை கர்த்தர் அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் கொடுத்திருந்தார். இன்ற வரைக்கும் அவங்க சந்ததி தான் இருக்கிறாங்க. ஏறக்குறைய ஆபிரகாம் காலம் தொடங்கி என்ன வரைக்கும் 4024 வருஷம்னு வச்சுங்களேன். இத்தனை ஆண்டுகளும் அவன் சந்ததி தான் அந்த தேசத்துல இருக்கிறாங்க. இன்னும் வான பூமி ஒழிய போற காலம் வரைக்கும், மன்னிக்கணும் சாரி, அவருடைய சந்ததி தான் அதில் இருக்க போறாங்க. தேவன் சாரி தனக்கும் தன் சந்ததிக்கும் என்றென்றைக்குமாய் கொடுக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு வாக்குத்தத்த பூமியிலே அவர் நினைச்சிருந்தா நமக்கு நம்ம சந்ததிக்குமான சொந்த தேசம் தானே இதுன்னு அவருடைய செல்வத்தை வைத்து ஒரு அரண்மனையை கட்டி இருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணார்? வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரவாளிகள் கூட கூடாரங்களை குடியிருந்தாருங்க. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கூடாரங்களை குடியிருந்தார். நமக்கு மாத்திரம் அவருக்கு இருந்த வசதி இன்னைக்கு இருந்தா நாம 4 பக்கம் வாசப்படி வச்சு 4 வாசப்படியில ஒரு ஆரணிக்காரு, ஒரு அமாவாசைக்காரு, ஒரு பௌர்ணமிக்காரன் என்ன பண்ணுவோம், வாங்கி நிறுத்துவோம். உண்மைதானே? 4 வீட்டுக்கு மேல ஒரு நீச்சல் குளம், வீட்டுக்கு வெளியில ஒரு நீச்சல் குளம், முடிஞ்சா தெரு ஆக்கிரமிச்சு அங்கேயே ஒரு நீச்சல் குளம். என்ன அலம்புல அலம்பு இருக்கும், என்ன பந்தா இருக்கும் இல்ல? ஸ்தோத்திரம். அவ்வளோ செல்வம் இருந்தும் ஒரு தேசமே அவனுக்கு அவன் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டிருந்தோம். அந்த வாக்குத்தத்த பூமியிலே கூடாரத்துல குடியிருந்தாராம். அதுக்கு ரகசியம் என்னன்னா, ஆபிரகாமுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்திருக்குது. அல்லேலூயா. தேவன் கட்டி உண்டாக்குன ஒரு நகரம் அவர் இருக்கிற பரலோகத்துல இருக்குது. அல்லேலூயா. இந்த பூமியில நான் ரொம்ப காலம் இருக்க போறதில்லை, என் சந்ததியும் ரொம்ப காலம் இருக்க போறதில்லை. இந்த பூமி எனக்கு சொந்தம் இல்லை, இந்த பூமிக்கு நான் சொந்தம் இல்லை. என்ன அறிக்கை செஞ்சு மறிச்சிருக்கிறாங்க பாருங்க, வாசிங்க 11ல 13ஆம் வசனம். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரித்தார்கள். பூமியில அவர் எப்படி நினைச்சிட்டார் தன்னை? வாக்குத்தத்தமா ஒரு தேசம் கொடுக்கப்பட்டது, ஏராளமான ஆஸ்தி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இந்த பூமியில தனக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும், ஒரு தேசமே தனக்கு சொந்தமா கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவர் என்ன சொன்னாரு? இந்த பூமி எனக்கு சொந்தம் இல்லை, இந்த பூமிக்கு நான் சொந்தக்காரன். ஆமென், ஆமென். வாடகை வீட்டுல இருக்கிற வரைக்கும் நாம இப்படி சொல்லுவோம். சொந்தமா ஒரு வீடு கட்டி பார்த்த பிறகு சொல்ல முடியுமா? இந்த பூமியில எனக்கு எதுவும் சொந்தம் இல்லை, நான் இந்த பூமிக்கு சொந்தக்காரன் இல்லை, எப்ப வேணாலும் டாட்டா காட்ட ரெடியா இருக்கிறேன் சொல்ல முடியுமா? சொல்லணும். ஆமென். 1000 கோடி 2000 கோடி உங்களை அதிபர் ஆக்கின பிறகு இந்த மாதிரி சொன்னாதான் அது உண்மையான விசுவாசமா இருக்கும். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அப்ப அவ்வளோ பெரிய சீமானாக, செல்வ சீமானாக இருந்த வேலைன்னு தான் அவர் சொல்றார், இந்த பூமி எனக்கு சொந்தம் இல்லை, நான் இந்த பூமிக்கு சொந்தக்காரன் இல்லை, இந்த பூமிக்கு நான் அந்நியனும் பரதேசி வழிபோக்கன். நான் யாரு? இந்த பூமிக்கு சொந்தம் இல்லாதவனும் இந்த பூமியில ஒரு வழிபோக்கணுமா இருக்கு. பூமி வழியா நான் போறேன். நம்ம ஒரு வழியா கடந்து போவோம், அந்த வழியெல்லாம் நமக்கு சொந்தமாயிடுமா சொல்லுங்க? அப்படிதான் இந்த பூமி வழியா நான் கடந்து போறேன், இந்த பூமியில எனக்கு எதுவும் சொந்தம் இல்லை. அல்லேலூயா. இந்த உணர்வு யாருக்குள்ள இருக்குதோ அவங்களுக்கு தான் தேவனே கட்டி உண்டாக்க நகரத்துல கன்ஃபார்மா இடம் இருக்கும். அல்லேலூயா. இன்னும் நம்ம இறுதி இந்த பூமிக்குரிய காரியங்களை இருக்க பிடிச்சிக்கிட்டு ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா சந்தேகம். அல்லேலூயா. அதனால பூமியில சாப்பிடக்கூடாதா? சாப்பிடலாம். வேலைக்கு போகக்கூடாதா? போகலாம். சம்பாதிக்க கூடாதா? சம்பாதிக்கலாம். சொந்தமா வீடு கட்டக்கூடாதா? கட்டலாம். கார் ஒண்ணு வச்சிருக்க கூடாதா? வச்சிருக்கலாம். பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கக்கூடாதா? படிக்க வைக்கலாம். அவங்களுக்கு ஒரு வேலை உண்டு பண்ணி தரக்கூடாதா? தொழில் உண்டு பண்ணி தரக்கூடாதா? பண்ணலாம், செய்யலாம். ஆனாலும் நம்ம இருதயம் எங்க இருக்கணும்? எப்படி இருக்கணும்? இந்த பூமியில தேவன் எனக்கு எவ்வளவு கொடுத்தாலும், எவ்வளவு அவசரத்துல வச்சாலும், இந்த பூமியில எதுவும் எனக்கு சொந்தம் இல்லை, நான் இந்த பூமிக்கு சொந்தக்காரன். அல்லேலூயா, ஆமென். இந்த உணர்வோடு நம்ம வாழணும். காரணம், ஆபிரகாம் ஏன் இப்படி சொல்ல முடிஞ்சதுன்னா, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரமுள்ள நகரத்துக்கு காத்து. அஸ்திபாரமுள்ள நகரம்னா என்ன? என்றென்றைக்கு அசையாத அழியாத நகரத்துக்கு காத்திருந்தான். அல்லேலூயா. இந்த பூமியில நான் ஒரு அரண்மனை கட்டலாம், ஒரு 2000 வருஷம் நிக்கலாம் மிஞ்சி போனா. அதுக்கு பிறகு என்ன ஆகும்? சிதலம் பிடிக்கும். இன்னைக்கு எத்தனையோ அரண்மனைகள், மிகப்பெரிய பேரரசுடைய அரண்மனைகளை இன்னைக்கு பூமியில பார்க்க முடியல, எல்லாம் சிதைஞ்சு போச்சு, மண்மேடா கிடக்கு.
அதனால இந்த பூமியில நிலையான நகரம் கிடையாது, நிலையான அஸ்திபாரம் கிடையாது. நான் கட்டுற வீடும் நிலைக்க போறதில்லை, நானும் நிலையா அங்க இருக்க போறதில்லை. ஆனா என் தேவன் கட்டி உண்டாக்கி இருக்கார்ல ஒரு வீடு எனக்காக, அது எங்க இருக்குன்னா பரலோகத்துல இருக்குது. பரலோகம் ஒரு நாளும் ஒழியாது, அதனால அந்த நகரமும் ஒழியாது, என் வீடு அழியாது. அப்படிப்பட்ட இடத்துல, நிலையான நகரத்துல, நித்தியமான அஸ்திபாரம் உள்ள பிரம்மாண்டமான வீட்டை என் கர்த்தர் எனக்கு கட்டி வச்சிருக்கும் போது, நிலையில்லாத வீடு இந்த உலகத்துல எனக்கு எதுக்கு ஒரு அரண்மனைன்னு கூடாரத்திலேயே குடியிருந்து ஸ்தோத்திரம் போட்டு கிளம்பிட்டார். அல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்றாரு பாருங்க, வாசிங்க அந்த வசனத்தை, எபிரேயர் 11:14. இப்படி அறிக்கை இடுகிறவர்கள் சுயதேசத்தை நாடி போகிறோம் என்று தெரியப்படுத்துகிறார்கள். தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்களானால், தங்கள் பூர்வீக தேசங்களை நினைத்தார்களானால் அதற்கு திரும்பி போவதற்கு அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? கிடைத்திருக்கும். அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரம தேசத்தை விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவருடைய தேவன் என்னப்பட வெட்கப்படவில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. பூமியில அவ்வளோ வசதி வாய்ப்பு கொடுத்து ஒரு தேசத்தை நான் அவனுக்கு கொடுத்திருந்தோம். அவன் இருதயெல்லாம் பரலோகம் பரலோகம் பரலோகம், பரலோக நகரம், பரலோக வீடு இருக்குதே அப்படின்னு கர்த்தர் அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு அவனுடைய தேவன் என்று சொல்லிக்கொள்ள அவர் பெருமைப்பட்டார், வெட்கப்படலை. அல்லேலூயா. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் ஏன் பேர் சொல்லிக்கிட்டாருன்னா அவன் இருதயம் பரலோகத்தில் இருந்ததுனால. அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு என்ன தரிசனம்னா, மனுஷன் கட்டுற ஒரு நகரம், ஒரு வீடு எப்படி இருக்குன்னா, என் தேவன் கட்டுகிற அந்த வீடு எவ்வளவு பிரமாண்டமானதாக, எவ்வளவு பிரகாசம் உள்ளதாக, எவ்வளவு விசேஷமானதாக, எப்பேற்பட்ட பிரமிக்கத்தக்கதாக இருக்கின்ற ஒரு தரிசனம் அவனுக்குள்ள இருக்குது. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நீங்க நம்ம பரலோகத்துல போயிட்டு கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிற வீட்டை எப்படி கட்டியிருப்பாருன்னு, ஆண்டவரே எனக்கு ஒரு 1000 வருஷம் ஒதுக்கி கொடுங்க. எதுக்கு? நீங்க கட்டியிருக்கிற அந்த வீட்டை எப்படி கட்டியிருப்பீங்கன்னு யோசிச்சு பார்க்கவே எனக்கு ஒரு 1000 வருஷம் வேணும்னு கேட்டு பாருங்களேன். அல்லேலூயா. இந்த 1000 வருஷம் உட்கார்ந்து சிந்திச்சாலும் தேவன் அதை எப்படி கட்டினார்ன்றது பெருமைப்பாகவே இருக்கும். அல்லேலூயா. மனுஷன் கைகள் கட்டினது எப்படி இருக்குன்னா, ஆண்டவர் சொன்னார், நான் போகிறேன், உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலம் உண்டு, நான் உங்களுக்கு ஒன்றை ஆயத்தம் பண்ண பிறகு என்ன பண்ணுவேன், திரும்பி வருவேன்.
திரும்பி வருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். வருவாரா வரமாட்டாரா? அவர் வந்தா என்ன, வராட்டி போனா என்ன? இன்னும் ஒரு 20-30 வருஷம் வராம இருந்தாருன்னா பரவாயில்ல, அதுக்குள்ள ஒரு வீட்டை கட்டி பார்த்துருவேன், கல்யாணமும் பண்ணி பார்த்துருவேன், குழந்தை குட்டியும் பெற்று பார்த்துருவேன், அதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பேர பேரனையும் எடுத்துருவேன். கர்த்தர் கொஞ்சம் தாமதமா இருந்தா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறாலும் இருக்கிறாங்க. இருக்காங்களா இல்லையா? ஸ்தோத்திரம். ஆனால் உங்கள் இருதயம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்களுக்கு உங்கள் பொக்கிஷம் அங்கே இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்க இருதயம் எங்கே இல்லையோ அங்க உங்களுக்கு பொக்கிஷம், அங்க உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. பரலோகத்துல யாருடைய இருதயம்லாம் இருக்குதோ வரப்போகிற இயேசு கிறிஸ்து அந்த பிரமிப்பான பிரம்மாண்டமான அதிசயமான ஆச்சரியமான பிரகாசமுள்ள நகரத்திற்கு நம்மை கொண்டு போக போகிறார். அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். பரலோகத்தை வாஞ்சித்து, பரலோக நித்திய நகரத்தை வாஞ்சித்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு கர்த்தர் ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினார். ஆமென். மனுஷன் கைகளால் கட்டுற நகரம் அப்படி இருக்குமானால் தேவன் எனக்காக கட்டுகிற நகரம் எப்படி இருக்கும் என்ற ஒரு பிரமிப்பை கர்த்தர் எனக்கு அந்த தேசத்துல வச்சு கொடுத்தார். அல்லேலூயா. அதை பார்த்த பிறகு, தேவன் உண்டாகிற நகரத்தை பத்தி சிந்திச்ச பிறகு சிங்கப்பூர் எனக்கு பெரிய விஷயமாவே தெரியல. சிங்கப்பூர் எனக்கு போனதும் கொஞ்சம் பிரமிப்பா இருந்துச்சு. சிந்தனை இப்படி வந்துச்சு, இந்த மனுஷன் கட்டின நகரம் எப்படி பிரமிப்பா இருக்குமானா தேவன் எனக்காக கட்டுகிற நகரம் எப்படி இருக்கும்ன்ற எண்ணம் அந்த யோசனை வந்த பிறகு சிங்கப்பூர் எனக்கு ஒண்ணுமே கிடையாது. அது எப்படி ஆகி போச்சு? அது வரைக்கும் சிங்கப்பூர்ல அங்க நின்று இங்க நின்று போட்டோ போட்டோவா எடுத்தவன், இந்த அழிஞ்சு போற ஊரை போட்டோ பிடிச்சி என்ன பண்ண போறோம் அப்படின்னு அதுக்கு பிறகு போட்டோ எடுக்கிறதே ஸ்டாப் பண்ணிட்டான். இல்லையா? அந்த எண்ணம் வந்த பிறகு எந்த ஊரை போட்டோ பிடிச்சு காட்டி என்ன பண்ண போற, அப்பேற்பட்ட பிரமிப்பான என் தேவன் கட்டுகிற நகரத்துக்கு போற நானு எந்த ஊரை பத்தி பெருசா என்னத்தை போட்டோ எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு போட்டோ எடுக்கல. நம்ம ஆளுங்க வளைச்சு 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 எடுத்தாங்க நம்ம ஆளுங்க. ஸ்தோத்திரம். நம்ம ஊர் சினிமா ஸ்டார்கள் கூட அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் எடுத்தாங்க. சரி, எடுத்துட்டு போட்டோம், பரவாயில்லை. அல்லேலூயா. அந்த நகர ஞாபகத்துல வந்த பிறகு, பரமதேச ஞாபகத்துல வந்த பிறகு சிங்கப்பூர் தேசம் ஒண்ணுமே இல்லைன்னு ஆகி போச்சு எனக்கு. இது ஒண்ணுமே கிடையாது. ஆமென். அல்லேலூயா. இந்த உலகத்துல எவ்வளவு விசேஷித்த தேசமும் நம்ம சொந்த தேசம் பரம தேசத்துக்கு இணையானது கிடையாது. அல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனை பிரமிப்பான நகரமும் கர்த்தர் நமக்கு உண்டாகிற நகரத்துக்கு இணையாகாது. இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட வீடும் கர்த்தர் நமக்கு கட்டுகிற நித்திய வீட்டுக்கு ஒப்பாகாது. அதனால இந்த உலகத்துல எந்த இடத்துல கர்த்தர் நம்மளை வச்சாலும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து, ஆமென், மன நிறைவாய் ஓட்டத்தை முடித்து அங்க போய் சேர எப்பவும் ஆயத்தமா இருப்போம். நிச்சயமாய் நம்முடைய தேவன் என்று சொல்லிக்கொள்ள அவர் மகிழ்ச்சி அடைவார், பெருமைப்படுவார். ஆமென். இப்படிப்பட்ட விசுவாசத்தோடு இந்த பூமியிலே வாழ்வதற்கான கிருபையை, பலனை தேவன் நமக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.